வந்து சமூக அறிவியல்ல வேளாண்மை பாடத்தில் வந்து வினாடி வினா. ஃபர்ஸ்ட் நீங்கள் ஏ டீம், நீங்கள் பி டீம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஏ டீமுக்கு. குடும்ப நுகர்வுக்கு மட்டுமே பயன்படும் வேளாண்மை.
தன்னிறைவு வேளாண்மை.
Very good, correct answer. B team, நவீன கருவிகள் மூலம் செய்யப்படும் வேளாண்மை.
வணிக வேளாண்மை.
Very good, correct answer. A team, தேயிலை, ரப்பர், காப்பி போன்றவை டேஷ் வேளாண்மை முறையில் பயிர் செய்யப்படுகின்றன.
தோட்ட வேளாண்மை.
தோட்ட வேளாண்மை, கரெக்ட் ஆன்சர். பி டீம், பயிர்களை பயிரிட்டு விலங்குகளையும் வளர்க்கும் வேளாண்மை முறை டேஷ்.
கலப்பு வேளாண்மை.
கலப்பு வேளாண்மை, கரெக்ட் ஆன்சர். ஏ டீம், சந்தையில் பொருள்களை விற்பனை செய்வதை நோக்கமாக கொண்ட வேளாண்மை.
வணிக வேளாண்மை.
வணிக வேளாண்மை, கரெக்ட் ஆன்சர். பி டீம், நமது மாநிலத்தின் முக்கிய உணவு.
அரிசி.
அரிசி, கரெக்ட் ஆன்சர். ஏ டீம், ஏதேனும் ஒரு பணப்பயிர் சொல்லுங்க.
பருத்தி. பருத்தி.
Very good, correct answer. ஒன்று போதும். பி டீம், மல்லிகை, ரோஜா, சாமந்தி போன்றவை
தமிழ்நாட்டில் உள்ள பூ பூ வகைகள்.
பூ வகைகள். Very good. தமிழ்நாட்டில் அதிகமாக பயிரிடப்படும் உணவு பயிர்.
நெல்.
Very good, correct answer. B team, தமிழ்நாட்டின் முன்னணி பழப்பயிர்.
வாழைப்பழம், மாம்பழம்.
வெரி குட், வாழைப்பழம், மாம்பழம், கரெக்ட் ஆன்சர். ஏ டீம், பருத்தி, கரும்பு, எள் போன்றவை டேஷ் பயிர்கள்.
பணப்பயிர்கள்.
Very good, correct answer. B team, சோளம், கம்பு, பருப்பு வகைகள் போன்றவை டேஷ் பயிர்கள்.
ப பை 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 உணவு பயிர்கள்.
உணவு பயிர்கள். உணவு பயிர்கள், கரெக்ட் ஆன்சர். ஏ டீம், நான் வந்து இப்போ நாலு சொல்லுவேன், அதில் வேறுபட்டதை நீங்கள் சொல்லணும். எள், பருத்தி, தேங்காய், மாம்பழம்.
மாம்பழம்.
Very good. அதே தான் உங்களுக்கும் நாலு சொல்லுவேன், வேறுபட்டது. காப்பி, பருத்தி, சாமந்தி, மிளகாய். திரும்ப சொல்லவா? காப்பி, பருத்தி, சாமந்தி, மிளகாய்.
சாமந்தி கரெக்ட் ஆன்சர். அதே தான் நாலு சொல்லுவேன், வேறுபட்டது. சோளம், மல்லிகை, செவ்வந்தி, ரோஜா.
சோளம்.
சோளம் கரெக்ட் ஆன்சர். வேறுபட்டது தான். நெல், தேங்காய், கம்பு, கேழ்வரகு.
தேங்காய்.
தேங்காய் கரெக்ட் ஆன்சர். ஏ டீம், சிறு மற்றும் குறு விவசாயிகளால் துண்டு துண்டான சிறிய நிலங்களில் மேற்கொள்ளப்படும் விவசாயம்.
தன்னிறைவு வேளாண்மை.
தன்னிறைவு வேளாண்மை கரெக்ட் ஆன்சர். பி டீம், இந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் மாநிலம் எது?
ஆந்திர பிரதேசம்.
ஆந்திர பிரதேசம் கரெக்ட் ஆன்சர். ஏ டீம், தமிழகத்தில் டேஸ் மாவட்டத்தில் அதிக அளவில் பருத்தி உற்பத்தி செய்யப்படுகிறது.
Coimbatore.
Coimbatore correct answer. B team, நுண்பாசன முறைகளுள் ஒன்று.
சொட்டு நீர் பாசனம்.
Very good, correct answer. A team, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். தென்னிந்தியாவின் Manchester. Wrong answer.
Coimbatore.
Coimbatore correct answer. இப்போ வந்து லெவன்த்துக்கு வந்து ஏ டீமுக்கு ஜீரோ, பி டீமுக்கு ஒன் ப்ளஸ். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். இந்தியாவின் Manchester
Ahmedabad.
Ahmedabad correct answer. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம்.
Thanjavur.
Very good, correct answer. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தான் தஞ்சாவூர். மழை போன்ற நீர்ப்பாசன முறை.
தெளிப்பு நீர் பாசனம்.
தெளிப்பு நீர் பாசனம். Very good, correct answer. பசுமை புரட்சியின் தந்தை.
Doctor M S Swaminathan.
Very good, correct answer. B team, கால்வாய் பாசனம் செய்யப்படும் ஏதேனும் ஒரு மாநிலம்.
Rajasthan.
Very good. Uttar Pradesh, Rajasthan ரெண்டுமே கரெக்ட். ஏ டீம், தமிழகத்தில் பாயும் வற்றாத நதி.
Thamirabarani.
Thamirabarani correct answer. B team, நிலத்தடி நீரின் நிலை மற்றும் தன்மையை தொடர்ந்து கண்காணிப்பது.
மத்திய நிலத்தடி நீர் வாரியம்.
Very good, correct answer. A team, விவசாய விளைபொருள்களை விவசாயிகளிடமிருந்து நியாயமான விலையில் நேரடியாக வாங்க உருவாக்கப்பட்ட நிறுவனம்.
இந்திய உணவு கழகம்.
Very good, correct answer.
B team, விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் இடையிலான இடைத்தரகர்களை நீக்கி விவசாயிகள் பலன் பெற தமிழக அரசு டேஸ் அறிமுகப்படுத்தியது.
உழவர் சந்தை.
Very good, correct answer. A team, வேளாண்மை எத்தனை வகைப்படும்?
நான்கு.
Very good, correct answer. B team, India ஒரு டேஷ் நாடு.
விவசாய நாடு.
Very good, correct answer. A team, நமது தேசிய வருமானத்தில் டேஷ் பங்கு விவசாயத்திலிருந்து கிடைக்கிறது.
மூன்றில் ஒரு பங்கு.
Very good, correct answer. டேஷுக்கும் குறைவான நிலத்தில் பயிரிடப்படும் விவசாயிகள் குறு விவசாயிகள் என்று அழைக்கப்படுகின்றனர்.
ஹைட்ரோ.
ஹைட்ரேட்னு அதை படிச்சிருக்கீங்க.
ஹைட்டோர்.
ஏ டீமுக்கு தெரியுமா? டேஷுக்கும் குறைவான நிலத்தில் பயிரிடப்படும் விவசாயிகள் குறு விவசாயிகள் என்று அழைக்கப்படுகின்றனர்.
ஹெட்டாரியம். சரி. ஹெக்டர்.
சொல்லுங்க சர்வேஸ்.
ஹெக்டர்.
ஹெக் ஹெக்டேர், ஒரு ஹெக்டேர், வெறும் ஹெக்டேர் படிச்சிருக்கீங்க. ஒரு ஹெக்டேர், ஒரு ஹெக்டேருக்கு கம்மியாக வச்சிருந்தா அவங்க குறு விவசாயி. யாருக்குமே பாயிண்ட் கிடையாது. கரெக்டான ஆன்சர் சொல்லலை, சரியா? ஓகே, இப்போ யார் கேட்ட கொஸ்டின் இது? உங்களுக்கு ஜீரோ. எங்க இருக்கீங்க? செவன்டீன்த். சரி, இப்போ உங்களுக்கு டேஷ் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பு.
வேளாண்மை. வேளாண்மை.
Very good, correct answer. ஒற்றை பணப்பயிர் விற்பனைக்காக வளர்க்கப்படும் வேளாண்மை.
தோட்ட வேளாண்மை.
தோட்ட வேளாண்மை. Correct answer. ஏ டீம், மிக தொன்மையான வேளாண்மை வகை. தன்னிறைவு வேளாண்மை. Very good, correct answer. B team, விவசாயிகள் பொருளாதார ரீதியாக மேம்பாடு அடைய உதவும் வேளாண்மை.
கலப்பு வேளாண்மை.
Very good, correct answer. Total check பண்ணிடலாமா?
சரி,
அவ்வளோதான் இருக்கு கொஸ்டின். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது. பி டீம் தான் வின்னர். கிளாப் பண்ணிருங்க. ஏ டீமும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்க. Very good. Sahitya நிறைய நல்லா ஆன்சர் பண்ண. Good boy.